கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும், கன்னி ராசிக்கு என்னென்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்கான விஷயம் வந்து என்னென்ன, நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம். நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் வரும். நிறைய நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் நிறைய உங்களை சேர்ந்து வரப்போகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை விஷயங்களாக இருக்கட்டும், வெளிநாடு விசாவாக இருக்கட்டும், ஒரு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் ஆகஸ்ட் மாதம் சிறப்பாக இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், புதிய பதவி முன்பாகவே அறிவிக்கலாம். ஏதாவது ஒரு பதவி வரப்போகிறது, ஏதாவது ஒரு விஷயம் வரப்போகுது, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, அது ஒரு விஷயமா உங்களுக்கு ஏதாவது நல்ல செய்திகள் வரணும்னு உங்களுக்கு இந்த பதவி கிடைக்க போகுது, உங்களுக்கு இந்த வேலை கிடைக்க போகுது, இந்த விஷயம் கிடைக்க போகுதுங்கிறது உங்களுக்கு முன்பாகவே தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. குழந்தை, அதே போல் குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும் போது கணவன் மனைவி சிறப்பாக இருப்பார்கள். ஒத்துமையாக நிறைய விஷயங்கள் பேசி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இது எல்லாமே ஜாதகத்தில் நல்லபடியாக வரும். குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு அனுசரித்து செல்ல வேண்டும். சிறு சிறு வாக்குவாதங்களை தவிர்த்து நல்லபடியாக அனுசரித்து போனால் சிறப்பாக இருக்கும். குழந்தை நலன் அதிக அக்கறை தேவை. குழந்தைகளோட வீட்டில் சிறு குழந்தைகள் இருக்காங்கன்னா அக்கறை அதிகமாக தேவை. குழந்தைகளுக்கு உடல்நிலை பாதிப்பு வரும். ஸோ கவனமாக இருங்க. வாழ்க்கையில் எடுத்துட்டோம்னு சொன்னால் காதல் அப்படின்னு எடுத்துக்கும் போது, திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது காதல் ஓரளவுக்கு சில விஷயங்கள் கன்னிராசிக்கு கேட்க வேண்டாம். ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதிய நபர் ஒருவர் உங்கள் வாழ்க்கைக்கு வரக்கூடும். புதிய நபர்கள் யாராவது ஒரு நபர் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. வாடிக்கையாளர், தொழில் விஷயத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா உண்டு. புதிய வாடிக்கையாளர்கள்லாம் நிறையா வரக்கூடியவர்கள் தொழில் விஷயத்தில் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். சொத்து சிக்கல்கள் தீரக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாச்சு. நீதிமன்றத்தில் சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய நேரம் வந்தாச்சு. உயர்கல்விக்கு வாய்ப்புகள், மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடியது. பழைய பிணைகளை அறுத்துவிடும் உங்களுடைய கர்மா அப்படின்னு சொல்கிறாலே, பழைய கர்மா ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் விட்டொழிந்து போகக்கூடிய டைம் உங்களுக்கு வந்தாச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் வயிறு, குடல் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். சித்தர் வழிபாடு நிறைய பண்ணணும். சித்தர் சம்பந்தப்பட்ட வழிபாடு, இந்த சித்தர் வழிபாடுலேயே அதிகமாக இந்த கேளக்கிய சித்தர்லாம் சொல்கிறாங்க. சித்தர் வழிபாடு அதிகமாக நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நிறைய சிறப்பான சில விஷயங்கள் இருக்கும். தர்மசாஸ்தா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 2, தவிர்க்க வேண்டிய எண்கள் 9. அதிர்ஷ்டமான கடவுள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறையா பண்ணுங்க. பாசிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா விருப்பப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். நெகட்டிவான விஷயங்கள் உறுதிப்படுத்தாத நபர்களை நம்ப வேண்டாம். இதை நீங்கள் உங்கள் ராசி உங்கள் மைண்ட் செட்டில் பண்ணிக்கோங்க. இப்படி தான் இந்த விஷயந்தான் அப்படிங்கிறத கொஞ்சம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு வந்து சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள் ரொம்ப நிதானித்து சில விஷயங்களை பண்ணுங்கள். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிடாதீங்க. நோய் நொடி அப்படின்னு எடுத்துக்கும் போது உடல்நிலை பாதிப்பும் அலைச்சலும் அதிகமாக இருக்கும். அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும். எந்த வேலை எப்படி செய்கிறது, என்ன பண்ணுறது. சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலையே சில பேருக்கு கேள்விக்குறியாக இருக்கும். இவ்வளோ நாள் நான் நல்ல வேலையில் இருந்தேன், இனிமேல் நான் போகிற வேலை எனக்கு நல்ல வேலை அமையுமா, இன்னைக்கு இதுக்கப்புறம் நான் போகிற விஷயங்களை எனக்கு நல்ல விஷயமா எனக்கு அமையுமாங்கிற சில குழப்பங்கள் சில பேருக்கு நிறையா வந்துடும். வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு இப்போ ஒரு வேலை கிடைச்சதா தயவுசெய்து கிடைச்ச வேலையை கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க, கொஞ்ச நாளைக்கு பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல நேரம் வரும்போது அதுக்கப்புறமா நான் சொல்ல அப்புறமா பார்த்துக்கலாம் எந்த ஒரு விஷயமும். ஷேர் மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு கன்னி ராசிக்கு வந்து ஷேர் மார்க்கெட் அந்த அளவுக்கு ஒத்து போகாது. பணம் எவ்வளோ வந்தாலும் சில நேரத்தில் லாஸ் ஆகிறதுக்கு அதுன வாய்ப்புகள் தான் நிறையா இருக்கும். அதனால் ட்ரேடிங்கெல்லாம் வந்து நிறையா அனுபவங்கள் இருக்கணும். அதில் நம்ம இப்போ முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நார்மலாக முதலீடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வேணால் பண்ணலாமே தவிர எடுத்தோடனே அகலக்கால் வச்சு அதில் போயிடாதீங்க. சிறு குறு தொழில்கள் நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. விவசாயம் அதிக லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் குறை அப்படிங்கிறது இருக்கும். குலதெய்வ கர்மா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. குலதெய்வ கர்மா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது பாருங்கள். முன்னோர்கள் குறை நிறையா இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி பண்ணுங்கள். அகால மரணம் உங்கள் குடும்பத்தில் நடைபெற்று இருக்குது, அதுக்கெல்லாம் என்ன செய்யணுங்கிறத சில விஷயங்கள் பார்த்து பண்ணுங்கள். சில பேருக்கு புத்திரபாகியம் ரொம்ப தடங்கலாக இருக்குது, சில பேருக்கு புத்திரபாகியம் இல்லாமல் சில பேர் ரொம்ப சிரமப்படுறாங்க. சில பேருக்கு கடன் மேலே கடன் வந்து கடன் அடைய முடியாமல் சில விஷயங்கள் எல்லாம் நிறைய சிரமங்கள் அதிகமாக இருந்துருக்கு. இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் சில விஷயங்கள் நீங்கள் பார்த்து பண்ணினீங்களே ஆனால் உங்களுடைய ராசிக்கு கன்னியா ராசி பொறுத்தளவுக்கு அடுத்தடுத்த சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி, அதே போல் ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி, அதே போல் சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி. இதில் உத்தர நட்சத்திரம் கன்னி ராசிக்கு ஓரளவுக்கு நல்ல யோகங்கள் நேரங்கள் ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி சமாளிச்சுட்டு இருக்காங்க, ஆனால் இன்னும் தலை எடுக்க முடியல, அப்படியே முழு பிதுங்கி தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது, நமக்கு நல்ல சரி வந்துடும், அப்போ எப்படி நமக்கு அடுத்து நமக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் வந்துடும் அதை நம்பிக்கையோடு இருக்காங்க. சித்திர நட்சத்திரம் கன்னிராசி நம்பிக்கையே போச்சு, எல்லா விஷயத்திலும் நம்பிக்கை போச்சு. கல்யாணத்தில் நம்பிக்கை போச்சு, கல்யாணம் பண்ணியிருந்தால் நம்பிக்கை போச்சு. ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் போராட்டமே வாழ்க்கையாக இருக்கும். சித்திர நட்சத்திரம் கன்னிராசி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரொம்ப போராடி ஜெயிக்கணும். நம்பி ஏமாந்ததுலேருந்து நம்பிக்கை துரோகம் பார்த்ததுலேருந்து எல்லா விஷயத்துலையும் இவங்க கடந்து வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். அதனால் கன்னிராசி பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கான சில விஷயங்கள், உங்களுக்கான ராசிக்கான சில விஷயங்கள் வாராகி அம்மன் வழிபாடு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வாராகி தேவி நமோ நமஹ. வாராகி வழிபாடு நிறையா பண்ணுங்க. எவ்வளோக்குள்ள வாராகி அம்மன் வழிபாடு உங்களுக்கு பண்ணுறீங்களோ நல்ல பிரத்யங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்கள். நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சரபேஸ்வரர் வழிபாடு எங்கேயாவது நடக்கிறதா போய் பார்த்துட்டு வாங்க. ராதா கல்யாணம் எங்கேயாவது நடக்கிறதா போய் பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். படிப்பில் நிறைய மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ இருக்கக்கூடிய கான்சன்ட்ரேட் பத்தாது, இன்னும் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.
இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். இது பொதுவான ராசி பலன்கள் தான். இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்களுக்கான சில விஷயங்கள் மாறும். ஏன்னா சில பேருக்கு அப்படியே பழிக்கும், சில பேருக்கு பழிக்காது. சாமி இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே செட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, அது சில பேருக்கு அது செட் ஆகும். இது வந்து பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அது மாறுதலுக்கான விஷயங்கள். இப்போது ஒவ்வொரு கிரக கட்டங்களும் நமக்கு தெரியும். இப்போ மேஷ ராசியில் ஏதாவது கட்டங்கள் இருக்கா, ரிஷப ராசியில் ஏதாவது இருக்கா, இப்போ மிதுன ராசிக்குன்னு என்னென்ன கிரகங்கள் இருக்குது, கடகத்தில் என்ன கிரகம் இருக்குது, சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்ற நாங்கள் அந்த கிரகத்தை வந்து நம்ம வச்சு நம்ம பார்க்குறோம். எந்த கிரக பார்வைகள்லாம் எப்படி இருக்குது. இப்போ கும்பத்தில் எடுத்தோம்னா சனி ராகு, சனி வக்கரமாக இருக்குது. ஸோ இப்படி இந்த கிரகங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும், இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இவங்களுக்கு இந்த சட்ட சிக்கல் சரியாக இருக்கும், இவங்களுக்கு இது நல்லா இருக்குது, நல்லா இல்லை, சிறப்பாக இருக்குது, இல்லை, படிப்பு, விபத்து, வாகன விபத்து, இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடக்கும், உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது செய்யும்போது சில பேருக்கு சில விஷயங்கள் மாறும், சில பேருக்கு அது அப்படியே இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, சார் நான் ஜாதகம் பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க விரும்புகிறேன், எனக்கு நேரம் தெரியாது, நான் பிறந்த நேரம் எனக்கு தெரியாது, நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க நான் விரும்புகிறேன், ஒரு நியூமராலஜி பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு ராசி கற்கள் என்னென்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், என்னுடைய கைரேகை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு கல்யாண பொருத்தை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், சார்கிட்ட சுவாமிகிட்ட நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், ஸோ எனக்கான ஒரு விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, குடும்பத்தில் பண செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கேன்சர்னால கஷ்டப்படுறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். கொடுத்த பணம் வரல, கடன் அதிகமாக, கடன் கழுத்து வரைக்கும் எனக்கு கடன் இருக்குது, என்னால் அடுத்த நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடுமோன்ற அளவுக்கு எனக்கு பயம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரை மணி நேரம் இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கான கேள்விகளை முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில், என்னென்ன கேட்கணும் சுவாமி கிட்ட. அதுபடி உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது, சார் நான் இந்த கேள்வி கேட்கணும், இது கேட்கணும், இது, அப்போ உங்களுக்கு எல்லா விளக்கமும் அவங்க கொடுப்பாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.